Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸ் ஆன்சர்ஸோட பார்க்க போறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, எந்த உயிரினம் அதிக மக்களை கொல்கிறது? எந்த உயிரினம் அதிக மக்களை கொல்கிறது? ஆப்ஷன் ஏ புலி, ஆப்ஷன் பி முதலை, ஆப்ஷன் சி யானை, ஆப்ஷன் டி பாம்பு. எந்த உயிரினம் அதிக மக்களை கொல்கிறது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி பாம்பு. இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். கலப்பு பொருளாதார கொள்கையை மேற்கொள்ள இந்தியா விருப்பம் தெரிவித்தது எப்போது? ஆப்ஷன் ஏ இரண்டாம் ஐந்தாண்டு திட்ட காலத்தில், ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இந்திய தொழில் கொள்கை உருவாக்கும் சமயம், ஆப்ஷன் சி இந்திய அரசியல் கட்ட உருவாக்கும் சமயம், ஆப்ஷன் டி இவற்றில் எதுவும் இல்லை. கலப்பு பொருளாதார கொள்கையை மேற்கொள்ள இந்தியா விருப்பம் தெரிவித்தது எப்போது? கேள்விக்கான சரியான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இந்திய தொழில் கொள்கை உருவாக்கும் சமயம். இன்னைக்கான மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். தாதாபாய் நவ்ரோஜி இந்தியர்களின் ஒரு வருடத்தின் தலா வருமானம் எவ்வளவு ரூபாயாக கணக்கிட்டார்? ஆப்ஷன் ஏ ரூபாய் இருபது, ஆப்ஷன் பி பத்து ரூபாய், ஆப்ஷன் சி முப்பது ரூபாய், ஆப்ஷன் டி நாற்பது ரூபாய். தாதாபாய் நவ்ரோஜி இந்தியர்களின் ஒரு வருடத்தின் தலா வருமானம் எவ்வளவு ரூபாயாக கணக்கிட்டார்? கேள்விக்கான சரியான பதில் இருபது ரூபாய். இன்னைக்கான கடைசி கேள்வி, பின் வருவனவற்றுள் அந்நிய செலாவணி காப்பாளர் என்று அழைக்கப்படுவது எது? ஆப்ஷன் ஏ வெளிநாட்டு வங்கியாகும், ஆப்ஷன் பி நாணயமாற்று வங்கியாகும், ஆப்ஷன் சி இந்திய ரிசர்வ் வங்கியாகும், ஆப்ஷன் டி பாரத் ஸ்டேட் வங்கியாகும். பின் வருவனவற்றுள் அந்நிய செலாவணி காப்பாளர் என்று அழைக்கப்படுவது எது? கேள்விக்கான சரியான பதில் இந்திய ரிசர்வ் வங்கி ஆகும்.